வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். பீர்க்கங்காய் பொரியல் சொல்ல முடியாது, ஆனால் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சிக்கலாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். காரம் லைட்டாக போட்டு இப்படி பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் தேங்காய்லாம் போட்டு பண்ணுவாங்க, அது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் நான் இப்படி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காவும் இனிக்கும், பீர்க்கங்காயும் இனிக்கும், அதனால் அப்படி பிடிக்காது எனக்கு. அதனால் இப்படி செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த போண்டா வந்து, போண்டா இல்லை பக்கோடா நேற்று சாயந்தரம் போட்டேன். மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் சாப்பிட்றதுக்காக. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீந்துருச்சு, அதை இப்போ சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து வாழைத்தண்டு கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. இதுலேயே ஒரு சிலர் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க, எனக்கு பிடிக்காது, அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. நான் வாழைத்தண்டு கூட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பழைய சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு மோர் மிளகா வறுத்து வச்சுருக்கேன். இந்த சாப்பாடு வந்து இது தோட்டத்து அரிசிங்க, கடையில் வாங்கினதில்ல. சாப்பாடே கொஞ்சம் லைட்டாக மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இது வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க இந்த அரிசி, ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்பயுமே அவங்க கிராமத்துக்கு போனாங்கன்னா எது கொண்டு வந்தாலும் எனக்கு கொடுப்பாங்க. கொடுப்பாங்கன்னா இந்த பயிறு வகை, தட்டைப்பயிறு, அப்புறம் இந்த அதில் அங்கேருந்து என்ன கொண்டு வந்தாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதனால் அப்போ அப்படி கொடுத்த அரிசி தான் இது. இப்போ கொடுத்தாங்க எனக்கு தீபாவளிக்கு போயிட்டு வந்து. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அங்கங்கே ஒரு ஒரு கல் இருக்குது, அவ்வளோதான். நம்ம அரிச்சிக்கணும், அரிசி போட்டால் நல்லா இருக்குது சாப்பாடு. இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ வர சாப்பாடெல்லாம் வெள்ளையாக இருக்கும், ஆனால் இது எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு. இது வந்து இது என்னது, வெண்ணெய் எடுக்கிறதுக்காக ஆடை எடுத்து வச்சுருக்கிறேன் வெளியில். அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த காய் பொரிச்சிருக்கோம் நம்ம. காய் வந்து பொரித்து 4 காய் பொரித்தோம், ஒன்று நம்ம செஞ்சிட்டோம், 3 வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம யாருக்காவது கொடுக்கணும். ஒருத்தவங்களை வர சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டை, அவங்களுக்காக கொடுக்குறதுக்காக வச்சுருக்கேன். இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சாப்பாடு. நம்ம இனிமேல் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து வெண்ணெய் எடுக்கணும். வெண்ணெய் எடுத்து வச்சிட்டோம்னா தேவையானப்ப நெய் உருக்கிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.